நாம் இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். இதோட கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகோட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தயிர் அதோடு சேர்த்துட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஃபில்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கிடச்சிரும். நெல்லிக்காவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணீர் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா அரைச்சிங்கன்னா தான் அதில் இருக்க சாறு முழுசாக ஜூஸில் வந்து சேரும். இதை மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்னு பார்ப்போமா?